வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கடைசியில் சனி கிரகம் கும்பராசியிலிருந்து மீன ராசியில் இரண்டரை ஆண்டு காலம், அதாவது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை மீன ராசியில் சஞ்சரிக்கும் கோச்சார ரீதியான பலன்கள் எப்படி இருக்கும் என்று காண்போம். இந்த சனி கிரகம் மீனத்திற்கு பெயர்ச்சியாகும் சமயம் ஒட்டி ஆறு கிரக கூட்டு சேர்க்கை இந்த வருகிற மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நடைபெறுகிறது. ஜோதிட ரீதியாக இது ஒரு உன்னதமான மிக முக்கியமான தருணமாக கருதப்படுகிறது. மேலும் இந்த சனி பெயர்ச்சி மீனத்தில் சனி கிரகம் சஞ்சரிக்கும் காலத்தில் இரண்டு முறை சனி கிரகம் வக்ரகதியை அடைகிறது. அதில் இருவ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஒரு முறையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு முறையும் சனி கிரகம் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டும் சனி கிரகம் பொதுவாக வேத ஜோதிட சாஸ்திரத்தில் கூறியுள்ளபடி போன ஜென்ம கர்மா, அதாவது ஜாதகர் போன ஜென்மத்தில் செய்த நல்ல தீய கெட்ட பூர்வ புண்ணிய விசேஷங்களினால் அவருடைய போன ஜென்மாவில் கொடுப்பினையை பொறுத்து இந்த ஜென்மாவில் கோச்சாரத்தில் ஜாதகருக்கு கிர சனி கிரகம் தான் அளிக்க வேண்டிய நல்ல கெட்ட பலன்களை சரியான நேரத்தில் சரியான விகிதத்தில் இந்த கோச்சாரத்தில் தரவல்லது என்று ஜோதிடம் இயம்புகிறது. மேலும் சனி திசை சனி புத்தி அந்தரம் நடப்பவர்களுக்கும் கோச்சாரத்தில் சனி தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக வருகிறது. மேலும் சனி சிலருக்கு கண்டக சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, ஜென்ம சனி என்றெல்லாம் வரக்கூடும். அதன் அடிப்படையில் தகுந்த வயது, தகுந்த திசாபுத்தி காலம், அதை ஒட்டி கோச்சார சனி மீனத்தில் இருந்து ரெண்டரை ஆண்டுகள் தரவல்ல பலன்கள் தனுசு ராசியினருக்கு எந்த மாதிரியான பலன்கள் ஏற்படும் என்பதை காண்போம். தனுசு ராசியினருக்கு எல்லா விஷயங்களையும் தள்ளி போடுதல், பிறகு பார்த்து கொள்ளலாம், கால தாமதம், காலம் தாழ்த்தி செயல்படுதல், எல்லா விஷயங்களிலும் இரட்டை மனநிலை, சுயம் சார்ந்த உடல் நலம் பற்றிய எண்ணங்கள், அது சார்ந்த குழப்பங்கள். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், சுயம் சார்ந்த உடல் ஆரோக்கியம், கௌரவம், தொழில், பணி, எண்ண ஓட்டங்கள் எல்லாம் சனி கிரகத்தின் பீடிகையால் குழப்பிக்கொண்டும் பிறரை சேர்ந்து குழப்பியும் சோம்பேறித்தனத்தை வளர்த்து கொண்டும் மதமதமாக சுறுசுறுப்பற்று இருத்தல், காரியங்களில் கடம் கடமை உணர்வுடன் உண்மைத்தன்மையுடன் சரிவர செய்யாமல் பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று காலம் தாழ்த்தி செயல்படக்கூடும். மேலும் தன்னை சார்ந்தும் சுயம், அதாவது சுயம் ஜாதகர், ஜாதகரின் தாயார், வீடு, அவருடைய கல்வி, வாகனம், வியாபாரம், வியாபாரம் செய்பவர்களுக்கு வியாபாரம், தொழில் சம்பளதாரர்களுக்கு தொழில், தொழிற்சாலை நிறுவனர்கள், இப்படியா விவசாயிகள், இப்படியாகவும் இயந்திரங்களை கையாள்பவர்கள், கணவன் மனைவி, நண்பர்கள், பிரயாண வகையில் பணியிடத்திலும் தொழில் புரியும் இடத்திலும் அலுவலகத்திலும் வேலையிலும் இப்படியாக அவர்கள் தங்களை தாங்கள் சுய புத்தி இல்லாமல் மதமதப்புடனும் உடல் சுறுசுறுப்பு மன சுறுசுறுப்பு அற்றும் தாமதமாக எதையும் செய்யக்கூடிய ஒரு மனநிலைக்கு தள்ளப்படுவர். உற்சாகமற்று காணப்படுவர். பிறரையும் குழப்பி தம்மையும் குழப்பி கொண்டு வருகிற இரண்டரை ஆண்டு காலங்கள் பிறர் கருத்துக்களுக்கு செவி சாய்க்காமல் தம் கருத்துக்களை பிடிவாத குணத்துடன் பின்பற்றியும் இந்த வருகிற இரண்டரை ஆண்டு காலங்கள் அர்த்தாஷ்டம சனி காலத்தில் இவர்களுடைய நிலைத்தன்மை இப்படியாக இருக்கக்கூடும். மேலும் நல்ல புரிதல் இல்லாமல் எல்லாவற்றிலும் எல்லா விஷயங்களிலும் சந்தேக பார்வை, சந்தேக குணத்துடன் அதை அலசி குறுகிய மனப்பான்மையுடன் அதை உற்று நோக்கியும் தாமும் குழப்பிக்கொண்டு பிறரையும் குழப்பிக்கொண்டு இரட்டை மனநிலையில் வருகிற இரண்டரை ஆண்டு காலம் இவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடும். வயதான மூத்தோர் குடும்ப உறுப்பினர்கள் மரண செய்திகள் அடிக்கடி வந்த வண்ணம் இருக்கும். அது உங்கள் மனநிலையை தேர்த்து கொண்டு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். நடப்பது நல்லவையாக இருக்கட்டும் என்ற மனதிடத்துடனும் மன உறுதியுடனும் புதியன கற்றுக்கொண்டும் பிறருக்கும் எடுத்துரைத்தும் வழிகாட்டியாக நீங்களே ஒரு உதாரணமாக இருந்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். எல்லாம் இறைவன் தந்த வரம் என்று உணருங்கள். மனதை தேற்றிக்கொண்டு வருவதை எதிர்நோக்கி சவால்களை வென்று காட்டுங்கள்.
வெற்றி தோல்விகளை கண்டு அஞ்சாதீர்கள். ஏற்ற இறக்கங்களை கண்டு மனம் சஞ்சலமடையாதீர்கள். கடமையை சரிவர செய்து உண்மை நிலைப்பாடுடன் இருக்க பழகிக் கொள்ளுங்கள். சனி பகவான் பொது கிரக ரீதியாக நியாயஸ்தர், பூர்வ புண்ணிய கர்ம வினை ஒட்டி பலாபலன்களை அளிக்க வல்லவர், கடமையாளர், கற்றுக் கொடுப்பவர். வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்களில் இருந்து விடுபடும் அளவிற்கு மனதிடத்தை உறுதி செய்பவர். கற்றுத்தருதல், கற்றுக்கொள்ளுதல், பிறருக்கும் கற்றுக்கொண்டு வாழ்தல், உண்மையுடன் கடமையுணர்வுடன் நியாயத்துடன் இருப்பதையெல்லாம் சனி கிரகம் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் கற்றுத்தர வல்லவர் என்றால் மிகையாகாது. வேத ஜோதிடம் இதையே இயம்புகிறது. குடும்ப குழந்தைகள் புதிய வரவுகளாக ஆண் குழந்தைகள் பிறந்து குடும்ப உறுப்பினர்களை மகிழ்விக்கக்கூடும். உடன் பிறப்புகள், குடும்பத்தில் குழந்தைகளின் நிச்சயதார்த்தம், திருமணம், குழந்தைகளின் கல்வி, உயர்கல்வி, ஆராய்ச்சி படிப்பு, வெளிநாடு கல்வி, வெளிநாடு வேலைவாய்ப்பு, வியாபாரம், தொழில் சார்ந்த வகை பிரயாணங்கள், நவீன இயந்திரங்கள், முதலீடுகள், அது சார்ந்த வகை தொழில்கள், விவசாய நவீன வகை விவசாயங்கள், இப்படியாக பெட்ரோல், டீசல், கேஸ் ஏஜென்சி, மருத்துவத்துறை, இப்படியாக சனி சம்பந்தமான இரும்பு வியாபாரங்கள், சனி சம்பந்தமான இயந்திர வகை விஷயங்கள், இப்படியாக சுத்திகரிப்பு, கடைநிலை ஊழியர்கள் என சனி காரகத்துவ தொழில்கள், தொழிலாளர்கள், இவர்களுக்கெல்லாம் அதிர்ஷ்ட தனலாபங்கள் வருகிற ரெண்டரை ஆண்டுகள் நல்ல பூர்வ புண்ணிய கர்மா விசேஷங்களை ஒட்டி குலதெய்வ இஷ்ட தெய்வ அருள்னாலும் குடும்ப மூத்தோர் தந்தையர் அவர்களுடைய வழிகாட்டுதல் ஆசீர்வாதங்கள், மூத்தோர் திதி சரிவர கொடுப்பதாலும் எல்லா வகை சந்தோஷ மகிழ்வான தருணங்கள் இந்த ரெண்டரை ஆண்டு காலம் உங்களுக்கு சனி கிரகம் தரவல்லதாக இருக்கும். அதை அனுபவத்தில் உணர்ந்து பிறருக்கும் எடுத்து கூறி அதுவே உங்களுக்கு நல்ல அனுபவ பாடமாக சனி கிரகம் கற்றுத்தந்து செல்வதாக வருகிறது. ஆண் வாரிசுகள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், வாரிசு குழந்தைகள் கிட்டி மகிழ்தல், மேலும் தங்க வைர விலை உயர்ந்த ஆடை ஆபரண சேர்க்கை, புதிய முதலீடுகள், வீட்டிற்கு தேவையான நவீன வகை இயந்திரங்கள், வாகனங்கள், தாயார் மற்றும் தந்தையின் உடல் ஆரோக்கிய பராமரிப்பு செலவுகள், இன்சூரன்ஸ், தான தர்மங்கள், கோயில் நிர்வாகம் சமூக அக்கறையுடன் செய்து உங்கள் உங்களையும் சார்ந்த உறுப்பினர்களிடையே நல்ல கௌரவ அந்தஸ்துடன் வருகிற இரண்டரை ஆண்டு காலங்கள் உங்கள் மதிப்பு உயரும் வண்ணம் உங்கள் செயல்பாடுகள் அனைத்திலும் நீங்கள் கலந்து கொண்டு சிறப்புற மேன்மையடைய மேன்மை அடைவீர்கள். அதிர்ஷ்ட பணம் பணவரவுகளால் குடும்பம் மகிழ்ச்சியில் திளைக்கும். கடன் கட்டுக்குள் இருக்கும். குழந்தைகளின் சுப கல்வி, தொழில், முதலீடுகள், வியாபாரம் சார்ந்த வகை புதிய வகை இயந்திரங்கள் அனைத்திலும் மகிழ்ச்சியுடன் பிறருக்காகவும் தமக்காகவும் நீங்கள் விரும்பும் விருப்பங்கள் எண்ணங்கள் ஈடேறும் வண்ணம் நல்ல வகையில் செலவுகள் செய்து ஆடம்பரமாக வாழ்வீர்கள். வருகிற கோச்சார சனி இரண்டரை ஆண்டு காலத்தில் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் பிரசித்தி பெற்ற ஆலயங்களுக்கு சென்றும் வீட்டிற்கு அருகில் உள்ள கோயில்களில் இருக்கும் நவகிரக பீடத்தில் இருக்கும் சனி கிரகத்திற்கு அர்ச்சனை ஆராதனைகள், விசேஷ பூஜைகள், அபிஷேகங்கள், ஆடை அலங்காரம், அன்னதானங்கள், தான தர்மங்கள், திருப்பணிகள், கோயில் திருப்பணிகளில் கலந்து கொள்ளுதல், நிறைய தர்மங்கள் செய்தல், மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுதல், மருத்துவ ரீதியாக சிலருக்கு உதவுதல், ஆலோசனை வழங்குதல், இப்படியாக நீங்கள் சனி கிரகம் விரும்பும் வண்ணம் உங்கள் செயல்பாடுகள் இருக்கும் பொழுது நேர்மையுடன், கடமையுடன், சரிவர உண்மைத்தன்மையுடன் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும் பட்சத்தில் சனி கிரகம் பிரீத்தி அடைந்து பிற கிரக தோஷங்களையும் நிவர்த்தி செய்து தடை தாமதங்களை எல்லாம் விலக்கி உங்களுக்கு தரவல்ல. இப்பொழுது கோச்சாரத்தில் மீனத்தில் இருந்து மீனம் மோட்ச வீடாக ஜோதிட சாஸ்திரம் எடுத்து எம்புகிறது. புதிய முதலீடுகளுக்கு சிறந்த ஸ்தானமாக வருகிறது. மேலும் உங்களுடைய சுக சௌகரியங்கள் மேம்படும் வகையிலும் சனி கிரகம் மீனத்தில் சஞ்சரித்து வருகிற இரண்டரை ஆண்டு காலங்கள் எல்லா வகை நன்மைகளையும் தரவல்லதாகவும் அது தரவல்ல பலன்களை நீங்களும் ஏற்று உணர்ந்து அனுபவித்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.